எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதுலையுமே துணிச்சலோடு செயல்படக்கூடிய சிம்ம ராசிக்காரரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது, சிம்ம ராசிக்காரர்களுடைய குணாதிசயங்களை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்களோட பணியில் சூழல் வந்து ரொம்ப சிரமங்கள் மிக்கதாக இருக்குங்க. நீங்கள் கடினமான உழைக்க வேண்டியது இருக்கும். அப்படின்னாலும் உங்களோட உழைப்புக்கேற்ற ஊதியமும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாங்க. தொழில் தொடங்க நினைக்கும் நபர்கள் வந்து இது வர வரவேற்கத்தக்க மாதமாக இருக்குங்க. இந்த மாதத்தில் தொழில்கள் எது தொடங்கினாலுமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஏற்கனவே தொழில் செய்கிறவங்களாக இருந்தால் தங்களோட தொழில் மூலம் அதிக லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய பொருளாதார நிலை இந்த மாதம் சராசரியாக இருக்குங்க. நீங்கள் அதிகமாக செலவு செய்ய நேரலாம் மற்றும் அவை தேவையற்ற செலவுகளாக கூட இருக்கலாம். உங்களோட ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே சிறிய அளவில் பாதிக்கப்படலாம். குறிப்பாக முழங்கால் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. திருமண முயற்சிகள் சில தடைகளை தாண்டி வெற்றி உங்களுக்கு கை கொடுக்கணும்னு சொல்லலாம். கணவன் மனைவி உறவில் அனுசரித்து நடந்து கொள்வது ரொம்ப சிறந்தது. அந்த வீடியோவில் நம்ம நிறைய சுவாரஸ்யமான ப விஷயங்களை பற்றி பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. காதலர்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கலாம். பள்ளி மாணவர்கள் சில சிரமங்களை சந்திக்கலாம். கல்லூரி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவாங்க. முதுகலை மாணவர்கள் கல்வியில் திடீர் உயர்நிலை காண்றதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு மாணவர்கள் நம்பிக்கையுடன் செயல்பட்டு தங்களோட ஆய்வறிக்கை பணிகளை நம்ம முடித்து செய்யலாங்க. அரசரை போல் கலோச்சுக்கும் ஆற்றல் மிக்க சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்களே, உங்களோட ராசிநாதன் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. உங்களோட மனதை அழுத்தி கொண்டிருந்த பல பிரச்சனைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் விலகுன்னு சொல்லலாங்க. வம்பு வழக்குகளில் ஈடுபடாதீங்க. சந்திரனோட சஞ்சாரம் புதிய முதலீடுகளுக்கு வழிவகுக்கும். செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. வியாபாரிகள் வாக்குவாளர்களிடம் நல்ல விதமாக நடந்து கொண்டால் லாபத்தை உங்களுக்கு அதிகரிக்கலாம். புதன் எட்டாம் வீட்டில் இருக்கிறாரு. தடைப்பட்ட பயணங்கள் அனைத்துமே நீங்கள் தொடருவீங்க. தாய்மாமன் உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடும். குரு பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கிறாரு. நண்பர்கள் போல் பழகும் எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப சிறந்தது. எதுலேயுமே நிதானமாக செய் பேசுங்க. சுக்கிரன் எட்டாம் வீட்டில் இருக்கிறாரு. உங்களோட பேச்சில் உண்மை நிறைந்திருக்குங்க. நியாயவாதி என்று போற்றப்படுவாங்க உங்களை. சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறாரு. மாணவர்கள் கடுமையாக உழைத்து நல்ல மதிப்பெண்களை பெற வேண்டும்னு சொல்லலாங்க. தீய நண்பர்கள் நட்பை துண்டிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் விட்டு கொடுத்து நடந்து கொள்ள வேண்டுங்க. ராகு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. எதிரிகளால் துன்பமில்லை அப்படின்னாலும் எப்போதும் ஒரு கண் இருந்து கொண்டே இருக்கணுங்க.
கேது ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. கடினமான காரியங்களை குறிப்பிடத்தக்க காலத்துக்குள்ளே செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. உங்களோட காதல் குடும்ப உறவு ப பார்த்தீங்களா, வீட்டில் இருக்கும் பெரியவர்களுடன் நீங்கள் சிறந்த உறவை நீங்கள் பராமரித்து காக்க வைப்பீங்கன்னு சொல்லலாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இணக்கமான உறவை நீங்கள் செய் பராமரிப்பீங்கன்னு சொல்லலாங்க. அவர்களோட அன்பும் அரவணைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப விவகாரங்களில் பெற்றோர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களோட தேவைகளை அவர் பூர்த்தி செய்வாங்க. கணவன் மனைவி உறவில் சில சவால்களை எழலாங்க. அப்படின்னாலும் பொறுமையுடன் செயல்பட்டால் இந்த சூழலை நீங்கள் கடந்து செல்ல முடியும்னு சொல்லலாம். இந்த கடினமான காலங்களில் உங்களோட துணையுடன் வெளிப்படையாக பேசுகிறது ரொம்ப நல்லது. சிரமங்களின் இருந்த போதிலும் அன்பு மாறாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் இருவருமே விட்டு கொடுத்து ஒவ்வொரு தருணத்தையும் நன்கு அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. உங்களோட துணையுடன் பசுமையான நினைவுகளை நீங்கள் உருவாக்க கொள்வீங்க. அந்த மாதிரி காலகட்டம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லாங்க. இந்த மாதம் உங்களோட நிதி நிலையில் நீங்கள் அதிக ஏற்றம் காண இயலாதுங்க. அப்படின்னாலும் உங்களோட எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்வது ரொம்ப சிறந்தது. நீங்கள் பட்ஜெட் அமைத்து வரவு செலவு மேற்கொண்டாலும் சில சமயங்களில் உங்களோட செலவு பட்ஜெட்டுக்குள்ளே அடங்க வாய்ப்பில்லை. நீங்கள் கூடுதல் செலவுகளை மேற்கொள்ள வாய்ப்பு இருக்குங்க. திட்டமிடாத செலவுகள் உங்கள் கையை கடிக்கலாம். எனவே கவனமாக கையாளுவது ரொம்ப சிறந்தது. தேவையற்ற செலவுகளில் கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். முக்கியம் என்றால் மட்டுமே நம்ம செலவு செய்யணும். அதன் மூலம் அதிக செலவு வராமல் காத்து கொள்ளலாம். பாதுகாப்பான பொருளாதார நிலையை உறுதி செய்ய சுய கட்டுப்பாடு அவசியம்னு சொல்லலாங்க. உத்தியோகத்தில் வேலைப்பளு அதிகமாக இருக்கும் அப்படின்னாலும் பணியில் உங்களோட ஆர்வமும் ஈடுபாடும் வெளிப்படும்னு சொல்லலாம். பணியிடத்தில் உங்களோட மேலதிகாரிகளோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். தகவல் தொழில்நுட்பத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இது மிகவும் கடினமான காலகட்டமாக இருக்கும். பணியிடத்தில் உங்களோட சக ஊழியர்களை ஆதரவை நீங்கள் எதிர்பார்க்க இயலாதுங்க. உற்பத்தி துறையில் பணிபுரிகிறவங்க இந்த மாதம் சிறந்த பலனை அளிக்க காண்பீங்கன்னு சொல்லலாங்க. நீங்கள் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குங்க. ஆசிரியர் மற்றும் பேராசிரியர்களாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அற்புதமான காலமாக இருக்கும். மேலும் உங்களோட பணி நிர்வாகத்தால் மிகவும் பாராட்டப்படும். மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகவும் பரபரப்பான நேரத்தை காண முடியும்னு சொல்லலாம். இதில் சுகாதார வல்லுநர்கள் மிகப்பெரிய மன அழுத்தத்தை எதிர்கொள்வாங்க. சினிமா மற்றும் மீடியா துறை சார்ந்தவங்களுக்கு தங்களோட துறைகளில் பிரகாசிப்பாங்கன்னு சொல்லலாம். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத் துறையில் பணிபுரிகிறவங்க சிறப்பாக செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது.
அதே மாதிரி புதிய தொழில் தொடங்க இருக்கும் நபர்களாக இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குங்க. ஏன்னா கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. ஒரு நிறுவனத்தை தொடங்கும் எண்ணம் இருக்கிறவங்க உங்களோட மனதில் நீண்ட காலமாக இருந்தால் அதை செய்ய வேண்டிய நேரம் இது அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் நம்பிக்கையுடன் செயல்பட்டு முன்னேற்றமும் வெற்றியும் காணக்கூடிய காலகட்டம் இதுன்னு சொல்லலாம். ஏற்கனவே சொந்த தொழில் செய்கிறவங்களாக இருந்தால் இந்த மாதம் நல்ல நேரமாக இருக்கும். உங்களோட தொழில் மூலம் நீங்கள் லாபம் அதிகமாகவே காண முடியும். விற்பனை அதிகரிக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட கடின உழைப்பு மூலம் உங்களோட பொருளாதார நிலையை எளிதில் நீங்கள் முன்னேற்றம் கொண்டு வர முடியும்னு சொல்லலாங்க. இந்த மாதம் நீங்கள் உடல் உபாதைகள் சந்திக்கலாங்க. பள்ளி மாணவர்களை பொறுத்த வரைக்குமே இந்த மாதம் சற்று கடினமான காலகட்டமாக இருக்குங்க. கல்லூரி மாணவர்கள் கல்வியில் வெற்றி காணலாம். முதுகலை மாணவர்கள் தங்களோட திறமையை வளர்த்து கொள்ள வாய்ப்பு இருக்கதை காண முடியுங்க. அதை சரியாக பயன்படுத்துவதன் மூலம் வெற்றி அடைய முடியும். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் உள்ள மாணவ மாணவர்கள் சில சலுகைகள் காரணமாக தங்களோட ஆய்வறிக்கை இந்த நேரத்தில் முடித்துவிடக்கூடும்னு சொல்லலாம். சிம்மம் ராசியினரே, இந்த மாதம் வீண் அலைச்சல், காரிய தடை அனைத்துமே அகலுன்னு சொல்லலாங்க. சுக்கிரனால் தடைப்பட்டு நீங்கி காரியங்கள் நடந்து முடியும். அலைச்சல் ஏற்பட்டாலுமே எடுத்த முயற்சி உங்களுக்கு கைகூடுன்னு சொல்லலாங்க. தேவையான வசதிகள் உண்டு உங்களுக்கு உண்டாகும். பணவரவு பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்தபடி இருக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையுடனும் உயரும். உடல் சோர்வும் மனக்குழப்பமும் நீங்கும்னு சொல்லலாங்க. செலவு கட்டுக்குள்ளே இருக்குங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்தபடி நடக்கும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க கவனமாக எதையும் செய்வது ரொம்ப நல்லது. தேவையான பதவியும் பண உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. முடிவுல எதிர்பார்த்தபடி காரியமும் முடியும். சக ஊழியர்கள் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவி இருவரும் மனம் விட்டு பேசுவது நல்லது. அதே மாதிரி குடும்ப விஷயங்களை அடுத்தவரிடம் சொல்லி ஆலோசனை கேட்பது ரொம்ப ரொம்ப தப்பு. குழந்தைகளை முன்னேற்றத்தில் அக்கறை காட்டக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உறவினர் நண்பர்களிடம் கவனமாக பேசி பழகுவது ரொம்ப சிறந்தது. பெண்களுக்கு உடல் சோர்வும் திடீர் கவலைகளும் ஏற்பட்டு நீங்குங்க. பணவரத்து பொறுத்த வரைக்குமே திருப்திகரமாக இருக்குங்க. மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கூடக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி கலைத்துறையினருக்கு வாகனங்களை உபயோகப்படுத்தும் போது கவனம் தேவை. பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்களில் தீராத ஆலோசனைகள் செய்து பக்குவமான அணுகுமுறையை கையாள்வது அவசியம். பணவரத்தை பொறுத்த வரைக்குமே அதிகரிக்கும். காரிய தடைகள் ஏற்படலாம். மனதில் ஏதாவது ஒரு கவலை உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அரசியல் துறையினர்களுக்கு காரிய அனுகூலம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய நன் நண்பர்களோட நட்பு உங்களுக்கு கிடைக்கும். கவனமாக செயல்படுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சக மாணவர்கள் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். மகம் முற்றார் உறவினர்களையே கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை குறையுங்க. உடல் ஆரோக்கியத்தில் உண்டா உண்டாகக்கூடிய பாதிப்புகள், மருத்துவ செலவுகள் உங்களுக்கு உண் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உத்தியோகஸ்தாரர்களுக்கு பணியில் நிம்மதியாகற்ற நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது ரொம்ப சிறந்தது. பூரம் எதிர்பார்க்கும் பதவி உயர்வுகளும் தாமதப்படும். தேவையற்ற பயணங்களாலும் அலைச்சல்கள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பணவரவுல நெருக்கடிகள் ஏற்படும். தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நிறைய போட்டிகளை சமைக்க வேண்டியிருக்குன்னு சொல்லலாங்க. அனைவரையும் அனுசரித்து செல்ல பழகிக்கொள்வது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது மிக மிக சிறந்ததுன்னு சொல்லலாங்க. வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.